சற்று முன்னர் வெளியான விசேட செய்தி ஒன்று. நாட்டின் பல மாகாணங்களுக்கு தற்போது விடுக்கப்பட்டுள்ள மின்னல் எச்சரிக்கை செம்மஞ்சள் நிற எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் தாளமுக்க காற்றழுத்தம் ஒன்று உருவாகியுள்ளதாக குறித்த அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாட்டில் உள்ள ஒன்பது மாகாணங்களுக்கு மின்னல் தாக்கங்களுக்கான செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையானது பகல் பன்னிரண்டு மணி தொடக்கம் இரவு பதினொன்று முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும் எனவும் அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. குறிப்பாக மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய மழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகும் என்றும் அந்த சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகமானது உயர்வாக காணப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை அனர்த்தங்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள மக்கள் விழிப்புடன் அவதானத்துடனும் இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இதே நேரத்தில் சீரற்ற காலநிலையால் பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருகின்ற தற்போது உயர்தரத்தில் தோற்றுகின்ற மாணவர்களுக்காக விசேட ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை உயர்தர பரீட்சை கால பகுதியில் அனர்த்தங்களினால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை தடுப்பதற்கு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் ஆகியன இணைந்து விசேட திட்டம் ஒன்றையும் நடைமுறைப்படுத்தியுள்ளது. அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் பல இடங்களில் தற்போது நீரில் மூழ்கியுள்ளதால் அந்த பிரதேசங்களில் போக்குவரத்துக்கு கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தொடர் மழை காரணமாக ஒன்பது மாவட்டங்களுக்கு ஏற்கனவே விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கைகளையும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் நீடித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே குறித்த காலப்பகுதிகளில் மக்கள் தங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.